டேய் சிண்டு, அங்க பாருடா, ஹோலிக்கு கலர் பொடி எல்லாம் வித்துட்டு வர்றாங்கடா. அந்த அக்காவை கூப்பிடுறா ப்ளீஸ்டா, வாங்கிக்கலாம்டா.
அக்கா அக்கா இந்த பக்கம் திரும்பி பாருங்கக்கா.
என்னடா சிண்டு, ஹோலிக்கு கலர் பொடி எல்லாம் வித்துட்டு வந்தேன். நீங்க வாங்குவீங்களோ மாட்டீங்களோன்னு தான் பக்கத்து தெருவுக்கு போகலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் நாங்க வாங்குவோம்க்கா, எங்க வீட்டுக்கிட்ட வாங்கக்கா.
என்னடா வீட்டில் நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, உங்க பாட்டி அம்மா அப்பா எல்லாம் எங்கடா போயிட்டாங்க?
அக்கா அக்கா அவங்க எல்லாம் தோட்டத்துக்கு போயிருக்காங்கக்கா. இதெல்லாம் என்னக்கா, இதெல்லாம் எதுக்கு வித்துட்டு வர்றீங்க?
ஏண்டா இன்னைக்கு ஹோலி பண்டிகைங்கிறதே உனக்கு தெரியலையா? ஹோலி பண்டிகைக்கு இந்த மாதிரி கலர் பொடி, அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க விளையாடுறக்கு கன்னு இதெல்லாம் வாங்குவாங்க. சரி, உங்க பாட்டி இதெல்லாம் உங்களை கொண்டாட விட மாட்டாங்களே.
ஹோலி பண்டிகையா? இப்படி ஒண்ணு நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
டே சிண்டு, இதெல்லாம் எங்களை மாதிரி நார்த் இந்தியன்ஸ் கொண்டாடுறதுடா. நாங்கள் மட்டும் ராஜஸ்தான்ல இருந்தா சூப்பராக கொண்டாடிப்போம் தெரியுமா? கலர் பொடியெல்லாம் எடுத்து தெரிஞ்சவங்க மேலே பூசுறது, அதுக்கப்புறம் கலர் தண்ணியெல்லாம் எடுத்து ஊத்துறது சூப்பராக இருக்கும்டா.
ஆமா சிண்டு, நாங்க ஹோலி பண்டிகையை சூப்பரா கொண்டாடுவோம். நாங்க ராஜஸ்தான்ல இருந்திருந்தா சூப்பரா கொண்டாடி இருப்போம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்ப கொண்டாடலாம் சிண்டு.
அதுக்கு என்ன, சூப்பரா கொண்டாடிட்டா போச்சு. அக்கா அக்கா இங்க குச்சி குச்சியா என்னமோ இருக்கேக்கா, சூப்பரா இருக்கு. என்னக்கா இது?
இதெல்லாம் குழந்தைங்க வச்சு விளையாடுறதுடா. நீ கலர் பொடியை வாங்கி தண்ணி ஊற்றி கலக்கிட்டு அந்த கலர் தண்ணியை இந்த கன்னில் எடுத்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் அடிச்சு விளையாடுறது. இன்னைக்கு ட்ரெஸ் அழுக்கானாலும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, புரியுதா? சிண்டு சிண்டு, ஆனா இந்த மாதிரி கலர் கலரா ட்ரெஸ் போட்டுட்டு இதை அடிச்சோம்னா தெரியாது சிண்டு. அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம எல்லாரும் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கணும் சிண்டு. என்னம்மா நீ இப்படி கேட்டுட்ட? எல்லாத்துக்கும் வெள்ளை கலர் ட்ரெஸ் இருக்குது, நானே கொடுக்குறேன் சரியா?
அட அதிசயமா இருக்கு, எல்லாமே நீங்களே வச்சிருக்கீங்களா? எல்லாத்துக்கும் கொடுங்கக்கா, நாங்க எல்லாத்தையும் நாங்களே வாங்கிக்கிறோம். என்னென்ன வச்சிருக்கீங்க காமிங்க.
காமிக்கிறேன் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, உங்களை மாதிரி சின்ன பசங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு கலர் தண்ணி ஊற்றி விளையாண்டிங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும். இது உனக்கு கரெக்டாக இருக்கும்மா. சோட்டு பாப்பா, நீயும் இவங்களோட தான் இருக்கியா? இது உனக்கு கரெக்டாக இருக்கும். அட, பசங்களுக்கு வச்சுருந்த ட்ரெஸ்ஸை தான் காணுமே, இது பெருசாக இருக்குது, உங்கள் யாருக்கும் செட் ஆகாது. டே சிண்டு, பசங்களுக்கு வச்சுருந்ததெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்டா. என்னடா பண்ணுறது?
டே சிண்டு, என்னடா இது, பசங்களுக்கு மட்டும் முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. அவங்கள போய் சீக்கிரமா வேற ஏதாவது கடையில வாங்கிட்டு வர சொல்லுடா.
டேய் Rahul, அவங்க வியாபாரத்தை பாப்பாங்களா இல்ல கடையில போய் வாங்கிட்டு வருவாங்களா? அதெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான்.
தம்பி, இந்த மாதிரி வெள்ளை துணியை வேணால் நீங்கள் மேலே கட்டிட்டு விளையாடுங்க தம்பி. இது வேணால் உங்கள் ரெண்டு பேத்துக்கு இருக்குது, நான் வேணால் அதை தர்றேன்.
அக்கா அவன் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. நான் வேணா இந்த கட்டுற மாதிரி இருக்கிறத எடுத்துக்கிறேன். அவன் வேணும்னா எடுத்துக்கிட்டும், இல்லாட்டி விடட்டும்க்கா. மத்தபடி இந்த மூணு பேர்த்துக்கு கொடுத்துருங்க. மொத்தமா நாலு Dress சரியாங்க்கா?
சிண்டு சிண்டு, இந்த ஹோலி வாட்டர் கன்னை நீ மறந்துடாத சிண்டு. இதை வச்சாதான் ஜாலியாக விளையாட முடியும் தெரியுமா? எங்கள் அம்மா எல்லாம் வந்து எனக்கு ஒன்றே ஒன்று தான் வாங்கி தருவாங்க எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சேர்ந்து. இப்போ நம்ம ஆளுக்கு ஒன்று வச்சு விளையாண்டோன்னு வச்சுக்கோயேன், செம ஜாலியாக இருக்கும் சிண்டு. ஆளுக்கு ஒன்று வாங்கிரு சிண்டு. அட பசங்களா, முதல்ல கலர் பொடியை வாங்குங்க. கலர் பொடி இருந்தால் தான் எல்லாம் விளையாட முடியும், இல்லாட்டி எதுலேயும் விளையாட முடியாது.
அது எப்படிக்கா கலர் பொடியை மறப்போம்? எல்லா கலர்லயும் நூறு நூறு கிராம் கொடுத்துருங்க, அது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். கலர் பொடியை பார்த்தாலே பயங்கர திக்கா இருக்குது.
சரிடா சிண்டு, ஆறு கலர் இருக்குது, நூறு நூறு கிராமு, ஆறு இன்ட்டு ஐம்பது முந்நூறு ரூபாய் ஆச்சு. அப்புறம் இந்த கன்று வந்து ஆறு எடுத்துருக்குறீங்க, ஆறு இன்ட்டு ஐம்பது அது ஒரு முந்நூறு, முந்நூறு முந்நூறு அறநூறு ஆச்சு. நாலு ட்ரெஸ் எடுத்துருக்குறீங்க நானூறு, மொத்தமாக ரவுண்டாக ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சுடா.
அவ்வளவுதான் ஆயிருக்கா? அக்கா அக்கா ஆயிரம் ரூபாய் எங்க பாட்டிக்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி வாங்கிக்கோங்கக்கா.
ஐயையோ, உங்கள் பாட்டிக்கு நீங்கள் ஹோலி பண்டிகை கொண்டாடுறீங்கன்னு சொன்னாலே திட்டுவாங்க, இதில் வேற ஆயிரம் ரூபாய் வாங்கிக்க சொல்கிற, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தம்பி. பேசாமல் நீயே வாங்கி கொடுத்துறேன்.
அட என்னக்கா நீங்க, எங்க பாட்டி நான் கேட்டா எதுவும் வாங்கி தர மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க போய் நான் கேட்டேன்னு சொல்லுங்கக்கா.
சரி சரி, நான் போய் கேட்குறேன். தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா சாயந்தரம் இங்கே தான் வருவேன். அப்புறம் நீ தான் உங்கள் பாட்டிக்கிட்ட பேசி வாங்கி கொடுக்கணும், புரியுதா?
சரி சரி, நீங்க எல்லாரும் போய் வெள்ளை கலர் துணி மாத்திட்டு வாங்க. நான் இந்த கலர் பொடி எல்லாத்தையும் பக்கெட்ல கலக்கறக்கு பக்கெட்டு தண்ணி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றோம். இன்னைக்கு சூப்பரா விளையாண்ட வேண்டியதுதான்.
ஐயா ஜாலி ஜாலி, நம்ம எல்லாரும் அப்படின்னா ஹோலி கொண்டாட போறோமா? ரோஜா சோட்டு வாங்க, நம்ம மூணு பேரும் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடலாம்.
ஏ ரோஜா பூஜா, அவன் எனக்கு மட்டும் ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுக்கல, உங்க எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டான். நீங்க மட்டும் ஜாலியா போய் மாத்திட்டு வர போறீங்களா? போங்க போங்க. இன்னைக்கு உங்களை இந்த வாட்டர் கன் கேம்ல எப்படி தோக்கடிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். இது என்ன வாட்டர் கன், நானே போய் என் கையால இப்ப செமையா ஒன்று பண்ணிட்டு வரேன் பாருங்க.
ஏ ரோஜா பூஜா சோட்டு மூணு பேர் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க.
சிண்டு சிண்டு, நாங்களும் ட்ரெஸ் மாத்திட்டு ஆளுக்கு ஒரு பக்கெட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் சிண்டு. அதனால தான் சிண்டு லேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஆளுக்கு ஒரு பக்கெட்ல இந்த கலர் பொடியை போட்டு தண்ணியை ஊத்தி சூப்பரா கலக்கி விளையாட வேண்டியதுதான்.
கரெக்டா சொன்னேன். இப்ப ஆளுக்கு ஒரு கலர் பொடி, என்னென்ன கலர் பொடி வேணுமோ நீங்களே எடுத்து பக்கெட்ல போடுங்க. நான் தண்ணியை ஊத்துறேன், புரியுதா? எங்க பாட்டி வர்றதுக்குள்ள விளையாண்டு முடிச்சிடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க பாட்டி வந்தா வீட்டை எல்லாம் அழுக்காக்குறக்கே விட மாட்டாங்க. பெயிண்ட் அடிக்கணும் அது அடிக்கணும்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. சீக்கிரமா விளையாடுங்க.
ஐயையோ சிண்டு, உங்க பாட்டி கோச்சுக்குவாங்கன்னா நம்ம வேணா தோட்டத்துக்கு போய் விளையாடலாமா? வீடெல்லாம் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க சிண்டு, ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப சங்கடப்படுவாங்கல்ல.
நீ பேசாம இரு ரோஜா, நானே இந்த வீட்டு பெயிண்டோட கலரை மாத்தணும்னு இருக்கேன். இதுதான் கரெக்டான டைம். வீடு ஃபுல்லா பெயிண்ட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நானே மாத்திடுவேன்.
டேய் சிண்டு, எனக்கெல்லாம் இந்த சின்ன பக்கெட் செட் ஆகாது. நான் ஒரு பெரிய பிளான்ல இருக்கேன்டா. எனக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய பக்கெட் தான் செட் ஆகும். தண்ணியோட வந்துட்டேன் பாத்தீங்களா? நீங்க வேணா அந்த சின்ன பக்கெட்ல ஊத்தி ஸ்டார்ட் பண்ணுங்க. இங்க பாத்தீங்களா எவ்வளோ பொடி போட்டு கலக்குறேன்னு? இது ஃபுல்லா உங்க மேலதான் போக போகுது.
சிண்டு சிண்டு, அவன் பெருசா ஏதோ பிளான் பண்ணிட்டான் சிண்டு. அங்க பாரு, அவன் அப்படியே நம்ம மேல கோவமா அந்த பக்கம் போனான். பெரிய பக்கெட் எடுத்துட்டு வந்திருக்கான் சிண்டு. நம்மளை ஏதோ பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சிண்டு.
நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க பூஜா? நான் தான் இருக்கேன்ல. அவன் என்ன பிளான் பண்ணாலும் சரி, இன்னைக்கு இந்த கேம்ல நம்ம தான் ஜெயிக்க போறோம். ஏமாத்துனா ஜெயிக்க முடியாது, புரியுதா? டேய் Rahul பாத்துக்கோ, ஏமாத்தணும்னு நினைச்சா நல்லா மாட்டிடுவடா.
டேய் டேய் டேய், நீங்க தாண்டா எப்பவுமே என்னை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க. நான்லாம் அப்படி கிடையாது, புத்திசாலித்தனமா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதைத்தான் ஏமாத்துறது ஏமாத்துறதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாருங்கடா உங்களுக்கு இருக்கு.
ரோஜா, நீ அவனை கண்டுக்காம உங்களுடைய வாட்டர் கன்ல எல்லாரும் கலர் தண்ணியை எடுங்க. நான் ஒரு பெரிய பிளான் வச்சிருக்கேன். இன்னைக்கு யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாத்திரலாம்.
நீ என்ன சிண்டு தனியா பிளான் வச்சிருக்க? ஐயோ, இந்த வாட்டர் கன்ல தண்ணியே எடுக்க முடியல. ஓகே ஓகே, இப்ப வந்துருச்சு. சிண்டு, நீ என்ன பிளான் பண்ணிருக்க சிண்டு? சொல்லு சிண்டு.
அதெல்லாம் இப்ப நான் சொல்ல மாட்டேன். இவன் ஏதாவது ஏமாத்துறான்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் தான் நான் சொல்லுவேன், புரியுதா? நீ ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்க ரோஜா, நீ கூடு, நானே உனக்கு கரெக்டா எடுத்து தரேன். நல்லா உள்ள இந்த மாதிரி கன்னை உள்ள விட்டு எடுத்தோம்னா தான் நல்லா கேப் இல்லாம தண்ணியை ஃபுல்லா இழுக்கும், புரியுதா?
சிண்டு சிண்டு அப்படியே எனக்கும் எடுத்து கொடுத்துரு சிண்டு. நாங்க எங்க ஊர்ல விளையாடும் போது இதை விட பெரிய வாட்டர் கன்னா இருக்கும் சிண்டு.
டைம் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரமா எடுங்க. கமான் கமான், லேட் ஆகிறதுக்குள்ள சீக்கிரமா நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணணும்.
சீக்கிரம் சீக்கிரம் நீங்க பண்ணுங்க. நீங்க பண்ணி முடிச்சாதானே என்னோட ஆயுதத்தை நான் இறக்க முடியும். ஏ சோட்டு, உனக்கு இந்த சின்ன கன்னையே தூக்க முடியல, இதை விட பெரிய கன்னு வேற கேட்டுட்டு இருக்கியா நீயே?
என்னடா Rahul, ஏதோ பெருசா பிளான் பண்ணிருக்கேன்னு அந்த பக்கம் தனியா நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? நாங்க எல்லாரும் எங்க கன்ல தண்ணியை ஃபில் பண்ணிட்டோம், நீ வர்றியா வரலையா?
நீங்க நாலு பேர் ஒரு டீம், ஓகே? நான் ஒருத்த மட்டும் தனி டீம். என்னோட பெரிய கன்னை போய் நான் இப்போ எடுத்துட்டு வர போறேன்.
என்னது பெரிய கன்னா? சிண்டு பாத்தியா, அவன் தனியா ஏதோ ஒரு கன்னு வச்சிருக்கான்.
இங்க பாத்தீங்களா, இதுதான் எங்க அம்மா ராஜஸ்தான்ல இருந்து எனக்காக ஸ்பெஷலாக அனுப்பிச்சு வச்ச ஹோலி வாட்டர் கன். இதை வச்சு தான் நான் உங்க நாலு பேர்த்தையும் இன்னைக்கு அட்டாக் பண்ண போறேன். நீங்க நாலு பேர் சேர்ந்து என்னை அட்டாக் பண்ணா கூட ஒன்றும் பண்ண முடியாது.
போ சிண்டு நீ, நான் அப்பவே சொன்னேன் அவன் ஏதோ பெருசா பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு. அங்க பாரு அவனோட கன்னு எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
நீ அதை பத்தி ஒண்ணும் கவலைப்படாத பூஜா, நம்ம நாலு பேர் இருக்கோம்ல. டேய் Rahul, நீ தண்ணியை ஃபில் பண்ணிடா, என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்.
என்னடா சிண்டு, என் கன்னை பார்த்தோன்னே பயந்து ஓடிடுவேன்னு பார்த்தா தைரியமா நிக்கிற. உனக்கு அவ்வளோ தைரியமா? உன்னதாண்டா இன்னைக்கு முதல்ல இந்த கன்னில் அடிக்க போறேன்.
ஓகே, அஞ்சு நிமிஷம் தான் டைம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இருக்கிறதுலே வச்சு யாரு நனையறாங்களோ அந்த டீம் தான் தோத்து போக போகுது. ஓகே, நாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம்.
பண்ணுங்க பண்ணுங்க, தோத்து போற டீம் தான் எப்பவுமே ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் பண்ணும். என்னடா உங்க கண்ணுல இருந்து தண்ணி என்னோட என்னைய ரீச் பண்ணவே மாட்டேங்குது. அடிங்க அடிங்க, இன்னும் ரெண்டே கன்று தானே இருக்கே, அடிங்க அடிங்க. இன்னைக்கு தண்ணி ஃபுல்லாக காலியானாலும் சரி என் மேலே சுத்தமாக படாது. இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்க, குறி வச்சு. எவ்வளோ தூரத்தில் நின்றுட்டு யாரை அடிக்கலாம், யாரை யாரை யாரை? சிண்டு, நீ தானே ஓவராக பேசிக்கிட்டு இருக்க. பூஜா, நீ என்ன அவனுக்கு சப்போர்ட்டா?
ஏய் ரோஜா பூஜா, அவனை விடாதீங்க. செகண்ட் ரவுண்ட்லயாவது அவன் ஃபேஸ்ல அடிங்க. என்ன பூஜா நீ ஃபேஸ்லயே அடிக்க மாட்டேங்கிறா ரோஜா? ஐயோ அவசரப்படாதீங்க. போச்சு சோட்டு, என்கிட்ட கொடுக்கண்ணா. போச்சு, இந்த ரவுண்ட்லயும் நம்மளால அவனை அடிக்க முடியல.
எப்படி குறி பார்த்து அடிக்கணும்னு இப்போ நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். இப்படி அடிக்கணும். எப்படி ஃபேஸுக்கு எய்ம் பண்ணால் கரெக்டாக ஃபேஸில் அடிக்கணும். சும்மா கை கால்ல அடிக்கக்கூடாது.
ஐயோ சிண்டு, நீயே அடி சிண்டு, நீயே அவன் ஃபேஸ குறி பார்த்து அடி சிண்டு.
என்னடா Rahul, அடிக்க முடியாதுன்னு சொன்ன, கரெக்டா இப்ப ஃபேஸ பார்த்து அடிக்கிறோம் பாத்தியா?
நீ என்னதான் ட்ரை பண்ணாலும் என் அளவுக்கு அடிக்க முடியாதுடா. இந்த ரவுண்ட்ல நீயும் உன் தங்கச்சி சோட்டுவும் தான்டா என் டார்கெட்டு. ஏ சோட்டு, அப்படியே குளிச்சுட்ட பாத்தியா?
ஐயோ சிண்டு அண்ணா, என் மேல தண்ணியை ஊத்துங்கண்ணா, எப்படி பண்ணிட்டாரு பாருங்க Rahul அண்ணா.
டேய் Rahul, நீ ரொம்ப ஓவரா போயிட்ட. இதுக்கு மேல நானும் போய் எடுத்துட்டு வரேன்டா, அப்பதான்டா உனக்கு சரிப்பட்டு வரும்.
இதுக்கு தான் நான் சொன்னேன் சிண்டு, அவன் கூட நம்ம விளையாட வேண்டான்னு, நீ கேட்டையா?
நீங்க எதுக்கு இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? அவங்கிட்ட மட்டும்தான் பெரிய கன் இருக்குமா? டேய், நானும் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டேன்டா. அந்த பக்கம் போய் இதை பத்தி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். சரி வேண்டான்னு பார்த்தேன், ஆனா நீ விட மாட்டேங்கிற, பாத்துக்கலாம்டா.
ஐயா சூப்பர் சிண்டு, இப்ப இருக்குடா Rahul உனக்கு. பாரு சிண்டு எப்படி குறி பார்த்து அடிக்க போறான்னு. நீ நல்லா மாட்ட போற Rahul.
நான் அஞ்சு வருஷமா ஹோலி கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு இதுதான் முதல் வருஷம். குறி பார்த்து அடிக்கிறதுல எங்க ஏரியாலேயே நான் அடிச்சுக்க முடியாது, புரியுதா?
என்னடா Rahul, எங்களை எல்லாம் குளிக்க வச்சுக்கிட்டு இருக்கியா? கரெக்டா ட்ரெஸ்ல அடிச்சுக்கிட்டு இருக்க. இதான்டா ஃபைனல் ரவுண்டு. இப்ப உன் மேல எப்படி படுதுன்னு பாக்குறியா?
போ சிண்டு, நீ Rahul எவ்வளவு வேகமா கரெக்டா குறி பார்த்து ஃபேஸ்ல அடிச்சான், நீ எப்படி ஸ்லோவா கீழே ட்ரெஸ்ல அடிச்சுக்கிட்டு இருக்க? குறி பார்த்து அவன் ஃபேஸ்ல அடி சிண்டு.
அடிக்கிறேன் அடிக்கிறேன். இதுதானே ஃபர்ஸ்ட் ரவுண்டு. இருங்க இருங்க, நானும் இப்பதானே ஃபர்ஸ்ட் டைமா கன்னை யூஸ் பண்றேன். டேய் எப்படி Rahul, நீ குறிப்பாத்து அடிச்ச மாதிரி உன் ஃபேஸ்லயே அடிக்கிறனா? தாங்க முடியாதுடா, ஒழுங்கா ஓடிரு, நாங்க தான் வின்னிங்க, புரியுதா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், chuttibomma channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.